Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போது நம்ம chowchowக்காய் வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு 2 chowchowக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும், இந்த பருப்பு ரெண்டையும் அரை மணி நேரம் ஊற வச்சு தனியாக குக்கரில் போடாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் போட்டால் பாசிப்பருப்பு ரொம்ப களி கணக்காக மசிஞ்சிரும். அதனால் தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதை ஊற போடுவோம். இப்போது ஊற போட்டு காயை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். chowchow காயை கட் பண்ணி இப்போது குக்கரில் சேர்த்துருக்கோம். அதில் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் 1, 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் முழு சீரகமாக போட்டிருக்கேன். வத்தல் பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், காயப்பொடி கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல், கல் உப்பு அரை டீஸ்பூன். இப்போ இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இது ஏற்கனவே காய் உள்ள தண்ணி நிறைஞ்ச காய், இது தண்ணி சத்து உள்ள காய். அதனால் நம்ம தண்ணி அரை டம்ளர் ஊற்றி 3 விசில் அடிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை இப்போ நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 3 விசில் அடிக்கவும் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசால் போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். 3 விசில் அடிக்கவும் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் chowchow காயை 3 விசில் அடிக்கவும் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போது கடாயில் தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். chowchowக்காய் கூட்டுக்கு பருப்பு போட்டு கூட்டு வைக்கும்போது இந்த தேங்காய் ஃப்ளேவர் அந்த கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுரக்காய் கூட்டு இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போது நம்ம chowchowக்காய் குக்கரில் அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட இப்போது பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து வேக வச்சுருக்கோம். நம்ம அரை மணி நேரம் ஊற போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போது அந்த chowchowக்காய் கூட்டு கூட இதை சேர்த்துக்கலாம். வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துருக்கேன். இப்போ கிண்டி விட்டுக்கலாம். chowchowக்காய் கூட இந்த பருப்பு நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு வேக வச்சுக்கணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கணும். இப்போது நமக்கு உரப்பு காணாது, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கிறேன் நான். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போது 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் இப்படியே ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். சோறுக்கு போட்டு கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ணுங்கிறவங்க இந்த ஸ்டேஜிலே ஆஃப் பண்ணிக்கலாம். இதை விட நம்ம கூட்டாக வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை விட கொஞ்சம் வத்த வச்சு இறக்கிக்கலாம், அவ்வளோதான். நான் வந்து இன்றைக்கி ரசம் வச்சுருக்கேன். ரசம் வச்சு இந்த கூட்டு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதனால் இதை விட கொஞ்சம் வத்த வச்சு இறக்கிக்கலாம். இன்னும் 2 நிமிஷம் வேக வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். chowchow kootu பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இது சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த chowchow kootu செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.